நான் பேசுறேன். ஆடி பதினெட்டு அன்று காவேரி தாய்க்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற மாதிரி, காவேரி தாய் வளர்ந்து பயிர் எப்படி செழிப்பா இருக்கோ, ஊர் மக்களுக்கு அன்னதானம் அன்னத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி குழந்தை பாக்கியம் வளர்ந்து வாழ்க்கையில செழிப்பா இருக்கணும்னு கோசரம் காவேரி தாய்க்கு ஒரு நன்றி தெரிவிக்குது. ஆடி பதினெட்டாம் பதை தேடி விதைன்னு வாங்குவோம். அது மாதிரி நம்ம வாழ்க்கையை தொடங்கி மேலும் மேலும் சிறப்பித்து வாழ ஆடி பதினெட்டு திருச்சி மக்களால் கொண்டாடப்படும் பெருவிழா. திருவிழா இல்ல பெருவிழா, நம்ம வம்ச விருத்தி காவேரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் விழா.
புதுமண தம்பதிகள் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்?
புதுமண தம்பதிகள் மூன்றாவது மாதம் ஆஹ் திருமாங்கல்யம் பிரிச்சு கோத்துட்டு காவேரி தாய்க்கு அந்த மாலையை எடுத்து வந்து சமர்ப்பணம் பண்ணி காவேரி தாய் எப்படி செழிப்பா இருக்காளோ வாழ்க்கையில குழந்தையில குழந்தை பாக்கியம் பெற்று செழிப்பா சந்தான பாக்கியம் பெற்று சிறப்பித்து வாழணும். இதுவே ஆடி பதினெட்டின் மகத்துவம்.
நீங்க இங்க எத்தனை வருஷமா இங்க புரோகிதம் பண்றீங்க?
நாங்க குறைஞ்சபட்சம் ஒரு பதினெட்டு வருஷமா வரோம்.
பதினெட்டு வருஷமா இருக்கு.
ஆமா.
ஓ, இந்த பதினெட்டு வருஷத்துல சிறப்பான சம்பவம்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ
மலரும் நினைவுகளா?
நிறைய நடந்திருக்கு. காவேரி தாயை வந்து வேண்டின்னு வந்தா கண்டிப்பா சந்தான பாக்கியம் உண்டு. அதுவும் இங்க பூலோகமோ வைகுண்டமோ என போற்றப்படும் வைகுண்ட வாசல், வைகுண்ட பெருமாளுக்கு வேண்டினு காவேரி ரங்கநாயகி வந்து தீர்த்தவாரி பண்ணுவா. இங்க வந்து பண்ணா ரொம்ப தனி சிறப்பு.
நன்றி. உங்க பேரு?
பில்வநாதன், ஏகபில்வம் சிவார்ப்பணம், coming from Chennai.
Chennai. Super, thank you.
ராஜோ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே ஆனச்சன்மன்னோ திவேதி எதுகாதனம். ஓம் ஸ்ரீ கணபதி.
இருந்தது. நடந்து ஒன் மந்த்துக்கு முடிஞ்சிருச்சு. ஜனவரி டுவெண்ட்டி செவன் தான் எங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேரீ எடுக்கிறப்ப பார்த்தது. அப்போதான் வந்து இவங்களை ஃபர்ஸ்ட் பார்த்தேன். கொஞ்சம் பேசுறது கஷ்டமா தான் இருந்தது.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ்.
முதல் முதல்ல உங்களை பார்த்தப்ப என்ன பேசுனீங்க? பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, ஏதோ அவங்கள்ட்ட பேசலையா?
எதுவும் பேச. ஆமா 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 ஆமா.
தனியாலாம் பேசலையா?
பசிச்சு, இது என்ன பண்றது?
பேச விடலையா? ம் ம்.
ரொம்ப மெலிசா போட்டீங்கன்னா மெலிசா.
<laughs>